Hi guys, welcome to our channel Daffuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு கடுகு சேர்க்காம கூட செய்யலாம், பட் வெந்தயம் இல்லாமல் செஞ்சிடாதீங்க. மீன் குழம்புக்கு வெந்தயம் நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே 2 பெரிய சைஸ் பூண்டு எடுத்து தோல் உரித்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு நல்லா இந்த எண்ணெயில் வதங்கி ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் 1 கப், பெரிய வெங்காயம் 1 கப் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ரெண்டுமே ஆட் பண்ணி தான் செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி செய்யும்போது குழம்பு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க 3 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கி வர்றதுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெடி பண்ணிடலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டேஜில் 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், இது ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள். நான் இன்றைக்கி என்ன மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன் அப்படின்னா ஆச்சி மிளகாய்த்தூள். அது ரொம்ப காரமாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்னஸாக இருக்கணும் குழம்பு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிட்டுருக்கு. லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது மிளகாய்த்தூள் பச்சை ஸ்மெல்லாம் ஓரளவுக்கு போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே உங்களுக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு கப் வாட்டர் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னொரு கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த திக்னஸ் போதும். இந்த ஸ்டேஜில் சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா கொதிச்சிட்ருக்கு. அது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ மீனுக்கு நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம், வாசனைக்காக. நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நான் எப்போதுமே மீன் குழம்பு செய்யும்பொழுது கொதிக்கும்போது ஒரு மீன் மட்டும் முன்னாடியே ஆட் பண்ணிடுவேன். மீனோட வாசனை நல்லா இறங்கி நல்ல ஒரு வாசனை வரும். சில மீன்லாம் குழம்பு வைக்கும்போது கேட்பாங்க, என்ன புளி குழம்பு மாதிரி இருக்குது, மீன் குழம்பு வாசனையே இல்லையே அப்படின்ட்டு. அப்படி சொல்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். பிஃபோராகவே ஒரு மீன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஆனால் நான் யூஸ் பண்ணியிருக்க இந்த மீனை லாஸ்ட்டாக போட்டாலுமே நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஃப்ரை பண்ணிகிட்ருக்க மீனை திருப்பி விட்டுக்கலாம். மத்தி மீன் நம்ம ஃப்ரை பண்ணும்போது அடுப்பில் வச்சுட்டு உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஃபிஷ்ஷோட ஸ்கின் வந்து உரிச்சிட்டு வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மீதம் இருக்கிற மீனையும் அதே மாதிரி போட்டுக்கலாம். இன்றைக்கி நாங்கள் 1 kg fish வாங்கிட்டு வந்தோம். அதில் ½ kg குழம்புக்கு எடுத்து வச்சாச்சு. மீதமுள்ள ½ kg fry பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சால்ட்டு செக் பண்ணிவிட்டு பத்தலைனா லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க ½ kg மத்தி மீனை ஆட் பண்ணிடலாம். குழம்புல ஃபிஷ் ஆட் பண்ணதும் ஒரு 2 or 3 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடலாம். எல்லா ஃபிஷ்ஷுமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கலரி விட்டுட்டு அதை ஒரு 2 or 3 minutes வந்து மூடி வச்சிடலாம். இப்போது இது கூட பொடியாக நறுக்குன கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பை எப்போவும் உடனே சாப்பிடாம அதை ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அப்புறமா எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நான் செஞ்ச இந்த அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.